அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஒரு கடலைப்பருப்பு துவையல் மோர் குழம்பு, சிம்பிளாக ஒரு மோர் குழம்பு. நான் இன்னைக்கு லஞ்ச் எங்கள் வீட்டில் இதுதான். அதுக்கு இப்போ நான் வந்து தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன், அது என்னன்னு பார்த்துடலாம். நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது முப்பது கிராம். இந்த ஸ்பூனுக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மூணு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு புளியமுத்து சைஸ் அளவு வந்து புளி, அடுத்து வந்து ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு தேங்காய். தேங்காய் வந்து நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், இவ்வளோதான் தேங்காய் வந்து. அடுத்து இது இப்போ எல்லாத்தையும் வறுத்து அரைக்கணும். நான் இப்போ இது எப்படி வறுக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து மோர் குழம்பு பார்த்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து கடலைப்பருப்பு வந்து காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு எண்ணெயெல்லாம் வேண்டாம், எண்ணெய் இல்லாமட்டு இதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா வறுத்து வருது. அப்போ வந்து நான் வந்து காஞ்ச மிளகாய் வந்து போட்டுறேன். நான் வந்து கொஞ்சம் உரப்பாக தான் அரைக்குவேன், அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். மோர் குழம்புக்கும் துவையலுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கணும். இப்போ வந்து பாருங்க, வறுத்தாச்சு. மிளகாத்தூளும் காஞ்ச மிளகா மட்டும் வறுத்தா போதும், வேற எதுவும் வறுக்க வேணாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எப்படி வறுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாரி, எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜாரில் வந்து தேங்காய், பூண்டு, அடுத்து காஞ்ச மிளகா, அடுத்து புளி. இந்த பாருங்க, இந்த மாதிரி திரிச்சிருக்கேன். திரிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ வந்து அரைக்கணும். கடலப்பருப்பு சேர்த்துட்டு அரைக்கணும். இப்போ கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதை இந்த பாருங்க, கடலப்பருப்பு போட்டு இந்த மாதிரி திரி பொடி பண்ணிட்டு அடுத்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நான் வந்து இதை நல்லா நைஸாக அரைச்சி, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கணும். பாருங்க, துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து வந்து மோர் மோர் குழம்பு சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம்னா, நான் பத்து ரூபா தயிர் பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டு நல்லா மிக்சியில் அடித்து கொஞ்சம் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அடுத்து ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கால் ஸ்பூன் துருவன இஞ்சி, கொஞ்சம் ரெண்டு ரெண்டு குத்து கரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கரு கடுகு, கடலைப்பருப்பு. இப்போ இதை வந்து மோர் குழம்பு வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது எண்ணெய் காயட்டும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கடுகு கடுகு உளுந்தம்பருப்பு, அடுத்து கொஞ்சம் கருவேப்பு கடலைப்பருப்பு, அடுத்து ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூனோட கொஞ்சமாக இந்த அளவு ஜீரகம், அடுத்து காஞ்ச மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து தயிரில் வந்து கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான மோர் குழம்பு அப்புறம் வந்து துவையல் ரெண்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.